வணக்கம் அன்பு மக்களே, இன்னைக்கு நம்ம டாபிக்ல எதை பத்தி பேச போறோம்னா, மறுபடியும் இந்த டி20 வேர்ல்டு கப்ல நடந்த ரெண்டு தரமான சம்பவங்கள். ஸோ இதை பத்தி தான் என்னதான் நீங்க மேட்ச் பார்த்திருந்தாலும் அதை ஞாபகப்படுத்தி இதை கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டாபிக்கோட தான் இந்த டாபிக்ல. ஸோ இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் சேர்ந்து ஆஸ்திரேலியாவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தலை தெறிக்க ஓட விட்டாங்க அப்படிங்கிறத ஒரு சுவாரஸ்யமான ஒரு நினைவுகளோட தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடந்துட்டு இருக்கிற டி20 வேர்ல்டு கப்பில் ரெண்டு முக்கியமான மேட்ச், ரெண்டு முக்கியமான அணி ஆஸ்திரேலியா அணியை வந்து பார்த்தீங்கன்னா தலை தெறிக்க ஓட விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு வியக்கத்தக்க ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட நம்ம ஆப்கானிஸ்தான் டீம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வுன்னே சொல்லலாம். ஏன்னா யாருமே வந்து இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைச்சிருக்க மாட்டோம் ஆப்கான் அணி வந்து பார்த்தீங்கன்னா அரையிறுதிக்கு வரும். சொல்ல முடியாது, இறுதிப் போட்டி கூட வரலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து திறமைகள் நிறைய இருக்கு. அந்த திறமைகள் வந்து நம்மளே வந்து வெட்ட வெளிச்சமா வந்து நம்ம வந்து அவங்க மேட்ச் விளையாடும் போது பார்த்தோம். ஸோ இது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஆனா பட் நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்கல ஆப்கான் டீம் வந்து அரையிறுதிக்கு வரும் அப்படிங்கிறத. இதுல கிரிக்கெட்டுன்னு ஜாம்பவான், கிரிக்கெட்ல ஜாம்பவான் சொல்லக்கூடிய அணிகள் முக்கியமான அணின்னு சொல்ல போனீங்கன்னா Australia, New Zealand, West Indies, Sri Lanka, இன்னும் பல அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தோத்து இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே அவுட் ஆகி போயிட்டாங்க. இதுல வந்து இந்த ஆப்கான் டீமை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்களுடைய திறமை, அவங்களுடைய உழைப்பு, இந்த டோர்னமெண்ட்ல அவங்களுடைய விளையாடக்கூடிய விதமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாறுபட்ட ஒரு விதமாக தான் இருந்தது. ஸோ அதற்கு காரணம் நம்ம சிஎஸ்கே அணியோட முன்னாள் வீரர் நம்ம டுவைன் ப்ரோவா தான் அந்த அணியினோட கோச்சா இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட கோச்சிங்கும் இந்த அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மென்மேலும் வளர்ந்து வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில வந்து இது பேசப்பட்டு வருது. அது உண்மையா கூட இருக்கலாம். ஏன்னா பிராவோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம்ல விளையாடும் போதோ அல்லது தனிப்பட்ட விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாடும் போதோ அவரோட விளையாட்டை நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஒரு பிரதிபலிப்பு இந்த ஆப்கான் டீம் விளையாடும் போது இருக்கு, நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அதனால வந்து ஆப்கான் டீம் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் பிராவோவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஓகே, எனிவே ஆப்கான் டீமுக்கு வந்து வாழ்த்துக்கள். எனிவே அவங்க கப் வின் பண்ண கூட எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரிக்கெட் ரசிகனா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்கள் ஆப்கான் டீம். ஏன்னா என்னதான் வந்து பல ஜாம்பவான் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்ல இருந்துகிட்டாலும் ஒரு சின்ன அணியா வளர்ந்து வரக்கூடிய அணியா ஆப்கான் அணி இருந்து அவங்களோட பவுலிங், பேட்டிங், ஃபீல்டிங் அப்படின்னு இன்னும் சொல்லக்கூடிய மிகையான விஷயங்கள் எல்லாமே ஒரு திறன்பட செயல்படுத்தி இந்த டோர்னமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரையிறுதிக்கு வந்திருக்காங்க.
எதற்காக ஆப்கான் டீம் பத்தி அவங்கள பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கேன்னா, ஒரு கிரிக்கெட் ரசிகனா கிரிக்கெட் சார்ந்த மட்டுமே வந்து ஒரு விளையாட்டை மட்டும் பார்க்கணும். கிரிக்கெட் யார் விளையாண்டாலும் எந்த அணி விளையாண்டாலும் அவங்க நல்லா விளையாடும் போது அவங்கள வந்து எந்த அணி யாராக இருந்தாலும் இந்த நாட்டுக்காரா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாராட்டணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விளையாட்டுக்கு ஒரு உதாரணம்னே சொல்லலாம். நான் வந்து கிரிக்கெட்டை ரசிக்கிறேன், அது எந்த நாடு விளையாண்டாலும் நல்லா விளையாடுறாங்கப்பா, ஓகே, நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்லி அவங்கள பாராட்டணும். ஸோ ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகனா செய்யக்கூடிய முதல் கடமை இதுதான். ஸோ இன்னும் சொல்லப்போனா, ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த இப்போ முக்கியமான ஒரு விஷயம், இந்தியாவில் நடந்த போன உலகக்கோப்பை வச்சுக்கோங்க. போன உலகக்கோப்பையில நான் ஆல்ரெடி வந்து முன்னாடி வெளியில சொல்லியிருந்தேன். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அண்ட் ஆப்கானிஸ்தான் அண்ட் ஆஸ்திரேலியா மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அனைத்து விக்கெட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை இருந்துருக்கும் போது கிளான் மேக்ஸ்வெல் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஆளாக இருந்து 200+ வந்து அடிச்சு, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரையிறுதிக்கு போக வச்சாங்க. அந்த அரையிறுதியில வந்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணி ஆஸ்திரேலியா அணி வந்து இந்தியா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வின் பண்ணி கப் அடிச்சாங்க. இதுல ஒரு இந்தியனா, ஒரு இந்திய கிரிக்கெட் ரசிகனா அண்ட் வேர்ல்டு கிரிக்கெட் ரசிகனா நான் வந்து எனக்கு வந்து ஒரு கஷ்டம் தரக்கூடிய விஷயமா இருந்தது என்னன்னா, சரி ஓகே நல்லா விளையாண்டாங்க, எந்த அணியா இருந்தானே ஆஸ்திரேலியா நல்லா விளையாண்டாங்க, ஓகே பக்கா படிச்சாங்க, ஓகே, அதை அப்படியே விட முடியல. ஏன்னா கப் அடிச்ச பிறகு அதுக்கு காலுக்கு கீழே போட்டு கால் மேல காலை தூக்கி போட்டு அதை பார்த்தோன்னா எப்படி தோணுது, தாய் இவங்களுக்குலாம் என்ன ஒரு தெனாவட்டு திமிரு இருந்தா இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகனுக்கும் அதை பார்த்தோன்னா கோவம் வந்திருக்குமா இல்லையா? அந்த கோவம் தான் எனக்கு. ஒரு கப் அடிச்சிருக்காங்க, அந்த கப் அடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா வலி வேதனை இருந்திருக்கும், கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஓகே. பட் அதை ஒரு மதிக்காம ஒரு துச்சமா நினைச்சு காலுக்கு கீழே போட்டு கால் மேல தூக்கி போட்டு உட்கார்ந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயம்தான் எனக்கு வந்து ஆஸ்திரேலியன் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கல. ஸோ இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம் தரப்புல இருந்து நிறைய வந்து கருத்துக்களை அவங்க வந்து சொன்னாங்க. ஓகே, என்னதான் கருத்து கருத்தா இருந்தாலும் உலகக்கோப்பைங்கிறது பல அணிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடுறோம். இது கிடைச்ச உடனே, அதாவது அந்த பலன் கிடைச்ச உடனே அந்த பலனை பத்தி அறியாம இருந்தா எப்படி இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் சில ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து அந்த கால் மேல கால் தூக்கி போட்டு இப்படிலாம் பண்றது எனக்கு ரொம்பவே ஒரு மனசுக்கு உறுத்தலான ஒரு விஷயம். ஓகே, இந்த ஒரு விஷயம் கூட எனக்கு இந்த டோர்னமெண்ட்ல ஆஸ்திரேலியா கண்டிப்பா கப் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 வெறியாவே இருந்தே வச்சுக்கோங்க. ஆப்கான் டீம் கூட அடிச்சுட்டு போட்டுப்பா, வேற யார் கூட அடிச்சுட்டு போட்டோம்ப்பா, ஆனா ஆஸ்திரேலியா டீம் மட்டும் ஃபைனல் வந்துடக்கூடாது, அவங்க மட்டும் கப் அடிச்சிடவே கூடாது என்னோட மனசுல உள்ள எண்ணம். காரணம் அந்த ஒரு செயல் தான், வேற எதுக்காக இல்லை. விளையாட்டை விளையாட்டை தான் பார்க்கணும். ஆனா வந்து விளையாட்டை அந்த வாங்கின கப்பை மதிக்காம காலு கீழே தூக்கி போட்டா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுங்கிறது நம்ம நாட்டுல ஒரு கடவுள் மாதிரி. ஸோ கடவுள் கடவுள் வந்து இப்ப உள்ள கோப்பைங்கிறது அது கடவுள் சிலை மாதிரி. கடவுள் சிலையை கீழே வச்சு கால் மேல கால் தூக்கி போட்டா எவ்வளவு கோவம் வரும். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகனுக்கும் அந்த கோவம் இருக்கத்தான் செய்யும். என் மனசுலயும் இதுதான் இருக்குது. ஒரு கிரிக்கெட் ரசிகனா இது வந்து தப்பா இருந்தாலும் ஸோ வந்து வாங்கின ஒரு கப்பை வந்து துச்சமா நினைச்சு காலு கீழே தூக்கி போட்டனால தான் எனக்கு வந்து அவங்க மேல கோவம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஆஸ்திரேலியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல அவங்க உலக கோப்பை வின் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான். மற்றபடி விளையாட்டை ரசிக்கிறத பத்தி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இதுல இருந்து தரமான சம்பவம் என் மனசுல என்ன இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம இந்தியன் டீமுக்கு இருக்கும். ஸோ அப்படிதான் நம்ம அணித்தலைவர் ரோஹித் சர்மா கிட்டத்தட்ட செஞ்சுரி வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. 92 ரன் அடிச்சு பிளஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸ் பண்ண பால் 50 பால் கூட இல்லை. ஸோ 50 பாலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 92 ரன் அடிச்சு ஸோ நம்ம டீம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன், கிட்டத்தட்ட 200+ ரன் அடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே அவங்க தான். ஆஸ்திரேலியன் டீமே வந்து பார்த்தீங்கன்னா கதி கலங்கி போயிட்டாங்க. நம்மளால அடிச்ச அடியை பார்த்து நானே மிரண்டு போயிட்டேன். என்னடா நம்மளால இந்த டோர்னமெண்ட்ல 5, 10, 12 அடிச்சிட்டு இருக்காரு, எப்பதான்டா இவர் ஃபார்முக்கு வர்றது, எப்படா நம்ம கப் அடிக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கடைசியில நல்லா தூள் கிளப்பு கிளப்புன்னு கிளப்பிட்டாரு. சும்மா தரமான சம்பவங்க, தரமான சம்பவம். கிரிக்கெட் ரசிகன்னா அப்படித்தான் இருக்கிறேன். கிரவுண்டா இருந்தா இன்னும் மேல மேல செலிப்ரேஷன்லாம் நிறைய இருக்கும். அது உங்க முன்னாடி பேசுனால வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன், that's all. So இந்த மாதிரி தரமான சம்பவம் இதுல நம்ம சொல்லப்போனா முக்கியமா ஐபிஎல்ல மைக்கேல் ஸ்டாட் அந்த வேகப்பந்து வச்சல, இடதுகை வேகப்பந்து வச்சாளர், ஆஸ்திரேலியா பவுலர். அவரு கூட வந்து பாத்தீங்கன்னா பவுலிங் பண்ணும்போது கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிக்கிட்டே, என்னடா இந்த பையன் எப்படி போட்டாலும் 6 4 அடிச்சிட்டு இருக்கிறான், இவனுக்கு எப்படா பந்து போறது அப்படின்னு சொல்லி மிரண்டாரு. நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன், சரி மெகா ஸ்டார்ட் வந்துட்டாரு, இனி என்னத்த இவர் டெவலப் போறாரு, எப்போ விக்கெட் விழுகுமோ செய்யுமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருக்கும்போது மனுஷன் அடிச்ச அடி சும்மா தூள் கிளப்பிட்டாருங்க. எனக்குள்ள அந்த கோபம் அவருக்குள்ள இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், நம்ம அணித்தலைவர் அவருக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் பங்கு கதை செஞ்சாலும் நம்ம ஹார்திக் பாண்டியாவும் கடைசியில வந்து 17 பாலுக்கு 27 ரன் சும்மா சக்கு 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 சக்குன்னு அடிச்சு தூள் கிளப்பிட்டாருங்க. ரசிக்கும்படியா இருந்தது. என்னதான் நம்ம சிஎஸ்கே அணியோட சிவம் டூபே வந்து அவருக்கு இந்த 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 மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட மேட்ச்ல அடிக்கிறதுக்கு வந்து நல்லா வந்து பிளான் பண்ணாரு. கரெக்டா வந்து எக்ஸிக்யூட் அவரால் பண்ண முடியல, அதிக ஸ்கோர் பண்ண முடியல. 20+ ரன் மட்டும் வந்து அவர் ஸ்கோர் பண்ணாரு. இருந்தாலும் வந்து சரியான ஒரு வாய்ப்பு, ஒரு அமைப்பு இருந்தா நிச்சயமா அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை விட ஒரு பிக் ஸ்கோர் இந்திய அணி கிடைக்கிறதுக்கு அதாவது அடையிறதுக்கு அவரும் ஒரு காரணமா இருந்திருப்பாரு அப்படிங்கிறத ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அவரோட பங்குக்கு அவர் வந்து ஒரு 28 ரன் அடிச்சிருந்தாரு. ஓகே, எப்படியோ அந்த மனசுக்குள்ள இருந்த அந்த பழிக்கு பழி வாங்குற விஷயம், சாரி பழிக்கு பழின்னு தப்பா எடுத்துக்காதீங்க, அந்த வாங்கின ஒரு அந்த கோப்பையை வந்து பாத்தீங்கன்னா உதாசீனப்படுத்தினதுக்கு ஒரு இந்த எதிர் அணி நம்ம தோத்த அணிக்கு என்ன எப்படி இருக்கும், எப்படி வலி இருக்கும் அப்படிங்கிற காட்டுறதுக்கு தான் இந்த ஒரு பழி வாங்கும் நிகழ்ச்சி நான் சொல்றேன். மற்றபடி ஒரு எதுவுமே கிடையாது, போட்டி அவ்வளவுதான். இது வந்து ஒரு கேம், போட்டியை மட்டும் நான் நினைக்கிறேன், வேற எதுவுமே நினைக்கக்கூடாது. ஸோ இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலியன் பிளேயர்கள் அந்த மாதிரி வந்து ஒரு துச்சமா நினைச்ச அந்த பிளேயர்கள்லாம் அதை பார்த்து கொஞ்சம் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து சரியான ஒரு சம்பவம் வந்து ஆல்ரெடி வந்து ஆப்கான்கிட்ட வந்து ஒரு தரமான சம்பவத்தை வாங்கிட்டு நம்ம கிட்டையும் வாங்கிட்டு டோர்னமெண்ட்டை விட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறி போயிட்டாங்க. Okay, all the best for Australia for next tournament. அதை தவிர்த்து இன்னைக்கு காலையில் நடந்த ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச், ஓகேங்களா, ஒரு தரமான சம்பவம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம். இந்த ஒரு சம்பவம் கூட இப்படி ஒரு தரமா இருக்குன்னு நானே சத்தியமே எதிர்பார்க்கவே இல்லை. காலையில 5:30 மணிக்கு தூங்கி எழுந்துச்சுன்னா டிவி போட்டவன் தான் 9:30 மணி வரைக்கும் டிவி விட்டு நகரவே இல்லை. கூட கூட நம்ம என்னென்ன காலை கடன்களா பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான், அதுக்காக உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கலாம் அப்படிலாம் சொல்லலை. பட் இருந்தாலும் டாஸ் வின் பண்ணி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு கொடுத்துருக்காங்க, நம்ம ஆப்கான் அணிக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 ஓவர்னு பாத்தீங்கன்னா பால் கணக்கு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 120 பந்துகள். ஆனா ஆப்கான் அணியில வந்து பாத்தீங்கன்னா 115 ரன்கள் மட்டுமே தான் அடிக்க முடிஞ்சது. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்ம ஆப்கான் அணியில வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்ம ஆப்கான் அணியில பாத்தீங்கன்னா ரஹமத்துல்லா மட்டும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 55 பந்துகள் ஃபேஸ் பண்ணி 43 ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் அடிச்சிருக்காரு. நம்ம அந்த டீமோட விக்கெட் கீப்பர் நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அவர் மட்டும் இல்லாம ரஷீத் கான் லாஸ்ட் டைம் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 10 பந்துக்கு 19 ரன்கள் அடிச்சு இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஒரு முக்கியமான பங்களிப்பு தான் இந்த ஆப்கான் அணி வந்து பாத்தீங்கன்னா 115 ரன் அப்படிங்கிற ஒரு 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 டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. ஸோ அந்த ரஷீத் கான் லாஸ்ட் பால் அடுத்த சிக்ஸர்லாம் மறக்கவே முடியாதுன்னு கண்ணு முன்னாடி வந்துட்டு போன மாதிரி இருக்குது. என்னதான் வந்து ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்குங்க, நானே வந்து இந்த மேட்ச் நடக்கும்போது நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா அது 115 ரன் தான் அடிச்சிருக்காங்க, ஆஸ்திரேலியா கூட கூட பரவாயில்லையே 143 ரன் அடிச்சிருந்தாங்களே, இதுல வந்து வெறும் 115 அடிச்சிருக்காங்க, இதுல எப்படா ஜெயிக்க போறாங்க, பங்களாதேஷ்காரங்க வேற வெறியோட இருக்காங்க, எப்படியாச்சும் ஒரு மேட்சாச்சும் ஜெயிச்சுட்டு ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கேன்னா இவங்கள வேற இவங்க வேற கண்டிப்பா ஆப்கான் ஜெயிச்சா தான் இறுதி போட்டிக்கே வரும், அட்லீஸ்ட் பங்களாதேஷை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சா அவங்க ஜெயிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான் வரும். இப்படி ஒரு எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்தியன் மனசுக்குள்ளேயும் ஓடிட்டே இருக்கும், எப்படியும் ஆஸ்திரேலியா வரக்கூடாது, ஆஸ்திரேலியா வரக்கூடாது, ஆஸ்திரேலியா வரக்கூடாது, ஆப்கானிஸ்தான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்.
இது நியாயமோ அநியாயமோ, ஆனா ஒரு சின்ன டீம், ஒரு எளிய மக்கள் ஒரு மேன்மைக்கு வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு ஆளா இருந்தாலும் அதான் நினைப்பாங்க. ஸோ மேன் மக்கள் வந்து எளிய மக்கள் மேல் இடத்துக்கு வரணும், அதே போல ஒரு சின்ன டீம் ஒரு மேல் தரத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு கிரிக்கெட் ரசிகரோட என்னோட ஆசை இருந்தது. எல்லாருமே அதே ஆசையோட தான் இருந்திருப்பாங்க. அதனாலதான் தூங்கி தூங்காம கூட எஞ்சி உட்காந்து மேட்சை பார்த்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த 115 ரன் அப்படி அடிச்சாங்க போது கூட அதுக்கு எகென்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது பேட் பண்ண பங்களாதேஷ் அணியால அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுக்க முடியுதுன்னு தான் சொல்ல முடியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17.5 ஓவர்ல வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 105 ரன்கள் மட்டுமே வந்து இதுல வந்து அவங்க அடிக்க முடிஞ்சது. ஸோ இதுல இன்னும் சொல்ல போனா வந்து அடிக்கடி வந்து ஓயாம மழை வந்து வர்ண பகவான் வேற வந்து அப்பப்போ வந்து பங்களிப்பை கொடுத்துட்டே இருந்தாரு. ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்ததுனால டக்வர்த் லூயிஸ் முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோர் வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. அதை கூட வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் அணியால வந்து சேஸ் பண்ண முடியல. இறுதியில வந்து ஆப்கான் அணி ஒரு வரலாற்று சாதனை வெற்றி இன்னைக்கு அடைஞ்சாங்க. இது வரலாற்று சாதனை, வரலாற்று முக்கியமான ஒரு நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ டீம் ஜெயிச்சு நம்ம பார்த்திருப்போம். அதாவது அயர்லாந்து, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மாதிரி முக்கியமான மேட்ச்ல வந்து தோத்து அந்த டீம் வந்து வெளியே போயிருக்கு. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்ல 2 முக்கியமான மேட்ச்ல ஜெயிச்சு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஆப்கான் டீம் இன்னைக்கு அரையிறுதிக்கு போயிருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டுக்கள் சொல்லி ஆகணும். இதுக்கு வந்து என்னதான் கோச்சரை சொன்னாலும் இந்த அணியை வந்து ஆப்கான் அணியை வழி நடத்தின நம்ம ரஷீத் கான் அவரோட தலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான பங்களிப்பு அப்படின்னே சொல்லலாம். நல்லா வந்து டீமை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்காரு. ஸோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப கொஞ்சம் கோவம் அடைஞ்சாலும் இந்த டீமை வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு வழியில வந்து ஒரு வழி நடத்தி கொண்டு போய் இந்த டோர்னமெண்ட்ல அரையிறுதி வரைக்கும் கொண்டு போயிருக்காருன்னா அவரோட பங்களிப்பும் வந்து முக்கியமானது இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு போட்டியில வந்து பாத்தீங்கன்னா நவீன் உல்லக் கிட்டத்தட்ட 3.5 ஓவர் மட்டுமே ஒரு பவுலிங் பண்ணி 26 ரன்கள் வெட்டி கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அணி தலைவர், ஆப்கானிஸ்தானோட அணி தலைவர், அவரும் வந்து பாத்தீங்கன்னா 4 ஓவர் பந்து வீசி கிட்டத்தட்ட 23 ரன்கள் வெட்டி கொடுத்து 4 விக்கெட். இந்த 2 பேரும் சேர்ந்துதான் பங்களாதேஷ் அணியை அடிச்சு துரத்தி விட்டுருக்காங்க. பங்காளி தான் அவங்க. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா எல்லாம் ஒட்டி ஒட்டி தான், பக்கத்து பக்கத்து வீடு தான், பங்காளி மாதிரி தான். இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து எங்களாலையும் ஒரு சிறப்பம்சமான இடத்துக்கு வர முடியும், சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சு ஆப்கானிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா அரையிறுதிக்கு போயிருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்த இது வரைக்கும் நடந்த மேட்ச் வந்து நம்ம பேசணும். இதற்கு அடுத்து ஒரு முக்கியமான மேட்ச் அதுதான் இந்திய அணி இங்கிலாந்தோட விளையாட போகுது. ஓகே, நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏவை வந்து தரமான ஒரு இடத்துல வந்து நல்ல ரன் ரேட் கொடுக்குற மாதிரி அடிச்சுதான் இந்த அரையிறுதிக்கு முதல் அணியா வந்தது. அது நம்ம வந்து பார்த்திருப்போம். அதுல வந்து நம்ம வந்து சொல்லவே தேவையில்லை. சூப்பரா வந்து பேட்டிங் பண்ணாங்க. விக்கெட்டே இல்லாம 10 விக்கெட் வித்தியாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சு இந்த அரையிறுதிக்கு முதல் அணியா வந்தாங்க. அதுக்கு மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதற்கடுத்து வந்த அணி இங்கிலாந்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லாம ரொம்பவே தட்டு தடுமாறி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா 27ஆம் தேதி நடக்கக்கூடிய முதல் மேட்ச்ல ஆப்கான் டீம் கூட வந்து மோத போறாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஆப்கான் டீமும் எனக்கு பிடிக்கும், சவுத் ஆப்பிரிக்கா டீமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆப்கான் டீம் எடுக்கும் போது எனக்கு பிடிக்க காரணம் வந்து இளம் வீரர்கள், ஒரு சின்ன அணி, சின்ன இடத்துல இருந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பா அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாம இந்த அணி அப்படி இருக்கணும், எப்படியாச்சும் ஒரு கப் ஜெயிக்கட்டுமேப்பா அப்படின்னு ஒரு ஆசை தான். இரண்டு போட்டு விடுங்க, நம்ம அண்ணன் நம்ம தம்பி வாழ்ந்து போட்டோம் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. சவுத் ஆப்பிரிக்கா எடுக்க போனோம்னா பல ஆண்டுகளாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச டீம் சவுத் ஆப்பிரிக்கா டீம். இது வரைக்குமே எந்த ஒரு சர்வதேச போட்டியிலும் கப்பே அடிக்கல. அதாவது ஐசிசி நடத்தக்கூடிய ஒரு சர்வதேச போட்டியில இது வரைக்குமே வந்து கப் அடிக்காத அணினே சொல்லலாம். அது கிட்டத்தட்ட 1999ல இருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. 99ல ஆஸ்திரேலியா கூட தோத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நடந்த மேட்ச்லாம் நம்ம நல்லா பார்த்துருப்போம். அதில் எதுக்கு போய் பழைய போன நினைவுகளை பத்தி ஏன் போய் பேசணும். அதுல டிவிலியர்ஸ், நம்ம பப் டு பிளஸிஸ், அந்த மோனியம் மக்கள் இவங்கெல்லாம் கிரவுண்ட்லேயே உட்கார்ந்து அழுதாங்க. அதெல்லாம் வந்து மனசுக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னதான் ஒரு இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. அதை வந்து அவங்களும் ஒரு சரியான முறையில வந்து வழிநடத்தி அவங்களும் ஒரு தடவையாச்சும் வந்து ஒரு கப் வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. இந்த ரெண்டுல எந்த அணி தோத்தாலும் நம்ம இந்த கண்ணு முக்கியமா இந்த கண்ணு முக்கியமான்னு தெரியல, ரெண்டு கண்ணுமே நமக்கு முக்கியம். இருந்தாலும் சிறப்பா யார் விளையாடுறாங்களோ இது வரைக்கும் ஐசிசி டோர்னமெண்ட்ல ஒரு முக்கியமான மேட்ச்ல தோத்து வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் எப்படி இந்த டோர்னமெண்ட்ல அவங்க அந்த ஒரு பேரை வந்து மாத்துறாங்களா, மாத்தி அவங்க இறுதிப் போட்டிக்கு போறாங்களா, அல்லது வந்து புதிய ஒரு அணியா, புதிய ஒரு சின்ன அணியா இந்த டோர்னமெண்ட்லயே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டேஜுக்கு வந்து பல ஜாம்பவான்களை வந்து தோக்கடிச்சு முதல் முறையா ஆப்கான் டீம் இறுதிப் போட்டிக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு நாடு சார்ந்த விஷயமா இருந்தாலும் கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு ரசிகனா பார்க்கணும், ஒரு கேமை மட்டும் பார்க்கணும். இந்த கேமை யார் விளையாண்டாலும் யார் கப் வின் பண்ணாலும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாரபட்சம் பார்க்காம அவங்கள வந்து பாராட்டி அவங்களுக்கு ஒரு நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்க வேண்டியது ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகரோட கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.